இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கருப்பொருள். ஒவ்வொரு திணைவாரியாக கருப்பொருளை கண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் காண இருப்பது மருத திணை. மருத நிலம்னா என்ன? வயலும் வயல் சார்ந்த நிலம் தான் வர மருத நிலம். இப்போ அப்படியே நம்ம கற்பனையை இங்கே கொண்டு வந்துடுறோம், நம்ம நிலத்துக்கு கொண்டு வந்துடுறோம். எங்கே பார்த்தாலும் வயல், தென்னை மரம், தோப்பு இதானே இருக்குது. சமமாக இருக்கிற இல்லையா நிலப்பரப்பு? அப்போ சமமான நிலப்பரப்புனா எப்படி தண்ணி இருக்குது, என்ன மரம் இருக்குது, இதெல்லாம் அப்படியே நம்மளே கற்பனை பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே தெய்வம் என்னவா இருக்கும்? அந்த லைன் நம்ம போட்டோம்ல முதல்ல அந்த ஒரு வரிசை பார்த்தோம்னா அதே வரிசையில் பார்க்கணும். தெய்வம் இந்திரன். நம்ம இந்திரனை நம்ம விநாயகர் கும்பிட்றோம், முருகர் கும்பிட்றோம், எல்லாம் தானே கும்பிட்றோம். ஆனாலும் ஒவ்வொரு திணைவாரியாக இறைவனை பார்த்து வருகிறோம் இல்லையா? அந்த வகையில் நம்ம கும்பிட்றது என்னது? இந்திரனை கும்பிட்றோம். ஏன் இந்திரனை கும்பிட்றோம்? பொங்கல் வைக்கிறோம் இல்லைங்களா? எதுக்காக? எல்லாம் நம்ம நிலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆறு பெரும்பொழுதுகளும் வரும். இந்த பெரும்பொழுதுகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆறு பெரும்பொழுதுகளும் இங்கே வரும். அப்போ அந்த மழை வரணும், சரியான வெயில் அடிக்கணும், இது எல்லாத்துக்குமே சரியாக எல்லாமே சரியாக இருக்கணும்னு யார் பார்த்துக்கணும்? இவர் தான் அதுக்குடைய தலைவர். அதனால தான் இவரை நம்ம கும்பிட்றோம், இந்திரன். அதுக்கப்புறம் மக்கள் யார்? உழவன், உழத்தியர். இதுதான் மக்கள். நம்ம நிலத்துடைய தொழில், நம்ம நிலத்துடைய பாரம்பரியமே உழவுதான். இப்போ எல்லாம் மறந்து போச்சு. அதனால தான் மக்களே உழவன் உழத்தியருங்கிறாங்க. இப்போ விலங்கு, இந்த விலங்கு நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேருந்து இந்த விலங்குக்கு நம்மளுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. எல்லாருமே இந்த விலங்கு ஒப்பிட்டு தான் நம்மளை பேசுவாங்க. என்னது? எருமை, எருமை, நீர்நாய் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது? பறவை. பறவை என்ன பறவை? நீர்க்காகந்தான் பறவை. அது அந்த தண்ணி நின்றுட்டுருக்கு, அது போய் கொத்தி திங்கிறதுனால இது நாரை, இது எல்லாம் தான் சொல்லுவாங்க. நாரை தெரியும் இல்லைங்களா? சாம்பல் கலரில் இருக்கும் இல்லையா நாரை, நீர்க்காகம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரம். என்ன மரம் இருக்குது? மருது மரம் தான். மருது மரம் ஒரு காஞ்சி மரம் ஒன்று சேர்த்திருப்பாங்க. காஞ்சி மரம், மருது மரம் ஒன்று இருக்கும். அப்புறம் பூவு, செழுங்கழி நீர், தாமரை பூ. இந்த ரெண்டு பூ தான் இருக்கும். தாமரை பூ தான் இங்கே தண்ணி குட்டையில் அப்புறம் அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிற குளத்துல என்னது பூ இருக்குது? தாமரை பூ தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஊர். நம்ம சமமான நிலத்தில் இருக்கிறோம். அதனால் எப்படி இருக்குது ஊருக்குள்ள? எப்படி இருக்குது? பெரிய பெரிய ஊராக தானே இருக்குது. அப்போ பெரிய ஊருங்கனால தான் பேரூர், மூதூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீர், எந்த தண்ணி நம்ம குடிக்க முடியும்? மணமுலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு தண்ணி தோண்டி வச்சுருப்பாங்க. எது? கிணறு வச்சுருப்பாங்கல்ல. மனைனா வீடு, கிணறுனா கிணறு தான் கிணறு, மனை கிணறு. இந்த தண்ணி தான் நம்ம அந்த காலத்துலேருந்து குடிக்கிறோம். நம்ம வந்து புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு கிணறுனாலே தெரிய மாட்டேங்குது. கிணறு அப்படின்னா அது கிணறு எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு புத்தகத்தை காட்டி கிணறு குழியெல்லாம் காட்டி இது பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கிராமத்தில் கூட கொஞ்சம் பரவாயில்ல, நகரத்தில் சுத்தமாகவே கிணறுனா இன்னும் தெரிய மாட்டேங்குது. அப்போ கிணறு அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு நீ வருங்காலத்தில் கிணறுங்கிறது எப்படி இருக்குன்னு காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், ஒரு நிலைமை வரும். அந்த காலத்தில் கூட கிணத்துக்குள்ள விழுந்தா கூட இப்போ ஈஸியாக எடுக்க முடிஞ்சது, குழந்தைய வெளியே டப்புன்னு காப்பாற்ற முடிஞ்சு. இன்றைக்கி வேறு போர் குழி வேறு போட்டு விட்டு திறந்து வேற வச்சிட அதுக்குள்ளே விழுந்துருது. அதைத்தான் அது கிணறுன்னு நினச்சிட்டுக்குது இப்போ. சரி, மனை கிணறு, அங்கே போய் தண்ணி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எல்லாம் கிடச்சாச்சுன்னா பண்ணு, பாட்டு பாடலாம் தோணுமா? பாட்டு பாடலாம் தோணும் போது குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண்ணு அதில் பாடுறாங்க. அதே மாதிரி மருதத்துக்கு என்னது, மருத பண்ணே தான் பாடுறாங்க. அப்போ மருத நிலத்துக்கு மருத பண்ணு. அப்படியே வந்தால் என்ன வருது, அடுத்து யாழ் வருது. இது எப்படி எல்லா நிலத்துக்கும் இந்த குறிஞ்சி முல்லை இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி யாழ் வர மாதிரி தான் மருதத்துக்கும் என்ன வருது, மருதத்துக்கு மருத யாழே வந்துடுது. அதுக்கப்புறம் பறை, இது மட்டும் மாறுது. நெல்லரி கிணைன்னு சொல்லுவாங்க. நெல்லரி கிணை, நெல்லை அறுக்கும்போது பாடிட்டு அந்த அடிச்சு பாடுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இதுங்கனால இதுக்கு மட்டும் பறை மாறுது. எல்லா திணைக்கும் பறை மாறும், அதே மாதிரி மருதத்துக்கும் பறை மாறுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்தாச்சு. இன்னும் என்ன வேணும் நம்மளுக்கு? பணம் வேணும், தொழில் வேணும் இல்லை. நம்ம நிலத்துல என்னத்தை தொழில் செஞ்சிட முடியும்? உழவு தொழில் தவிர வேறு என்ன செய்ய முடியும்? உழவு தொழில் தான் செய்கிறாங்க. அதை எப்படி வித்தியாசமாக சொல்கிறாங்க? களை எடுத்தல், நெல் அறுத்தல், இதைத்தான் தொழில்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குறிஞ்சி முல்லை மருதத்தில் இருக்கிற ஒப்பீடு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் மருதத்துக்கும் பண் ஒரே மாதிரி வருது, யாழும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் இதை நம்ம பெருசாக மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. மற்றது மட்டும் கொஞ்சம் பார்த்தோம்னா போதும். எதுவும் மனப்பாடம் பண்ண வேண்டாம், புரிஞ்சு படித்தா போதும். நம்ம நிலத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாதா? அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு எழுதுனீங்கன்னா போதும். இதுதான் மருத நிலத்துக்குரிய கருப்பொருளாகும். நன்றி, வணக்கம்.